பாஸ்டர் அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும். அதே மாதிரி எங்களை இங்கே வந்த இந்த 3 நாள்கள்லையும் எங்களை நல்லபடியாக அன்பாக விசாரித்து நடத்துக்கிற எங்களுடைய சேகர் பிரதர், சிஸ்டர், அவங்க ஃபேமிலிக்காக, அவங்க பிரதர்ஸ்க்காக, எல்லாருக்காகவும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இந்த நேரத்துலையும் எங்களுக்கு இந்த இடத்துல வந்து ப்ரேயர்ஃபுல்லாக வந்திருக்கிற எல்லா எங்களுடைய சர்ச் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய இயேசுவின் விசுவாச ஊழியர் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் டாக்டர் அமுதா, MBBS MD DGO. ஏற்கனவே என்னுடைய சாட்சியை நான் இங்கே நிறைய தடவை நான் கொடுக்க என் தேவன் கிருபை பாராட்டினார். இந்த நாள்லையும் நாங்கள் எப்படி ஆண்டவரை தெரிந்து கொண்டோம் அந்த ஒரு சாட்சியை நான் பகிர்ந்து கொண்டு செய்திக்கு அந்த டைமை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறோன்னு நான் நினச்சிருக்கேன். கர்த்தருக்கு சோத்திரம். நான் டாக்டர், என்னுடைய ஹஸ்பண்ட் எம்பி ஸ்ரீனிவாச ஐயர், அவரும் MBBS MD. 2 பேரும் மருத்துவர்களாக இருந்தும் இன்றைக்கி நாங்கள் வந்து ஊழியத்தில் இருக்கிறோன்னு சொன்னால் கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த பெரிய நன்மையை நினைத்து நாங்கள் என்னென்னா அவருக்காக நாங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு வாஞ்சையோடு நாங்கள் என்ன பண்ணோன்னா இந்த ஊழியத்தில் இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதே ஒரு இந்த வேர்டு தான் எங்களை இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களை வந்து வழி நடத்துச்சு. ஏன்னா நான் வந்து ரொம்ப ஹிந்து வைராக்கியமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துருந்தா ஏசப்பாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். நான் படிக்கும்போது ஒரு அப்படி எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஹிந்து வைராக்கியமாக இருந்திருந்தாலும் என்னை படிக்க வச்சது வந்து இந்த கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் என்னை படிக்க வச்சாங்க. அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு கிறிஸ்டியன் பிள்ளைங்க நல்லா ஒழுக்கமாக இருப்பாங்க, நீங்கள் பேரண்ட்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி நாங்கள் படிக்க வைக்கும்போது எல்லா ஃப்ரைடேஸ்லேயும் ஏசப்பாவுடைய வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்து, எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் வெற்றி உங்களுக்கு வரணும், நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், ஏன்னா ப்ரேயர் பிரிங்ஸ் the victory அப்படின்னு சொல்லி கொடுத்து எங்கள் டீச்சர்ஸ் எங்கள் மேம்ஸ் எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க. ப்ரேயர் பண்ணக்கூடிய அங்கிள் வருவாங்க, அவங்களும் சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் செய்த நிறைய நன்மைகள் எப்படி செய்தாங்க, பேச முடியாதவங்கள பேச வச்சாங்க, அது மாதிரி கண்ணு தெரியாதவங்கள ஆண்டவர் செய்த அற்புதங்களை எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப மனசில் ரொம்ப ஆழமாக பதியறதுக்கு அந்த நாட்களில் எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் எங்களை வழி நடத்துனாங்க. ஆனால் நானும் அதை என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த பாடல்கள்லாம் பாடும்போது இந்த சந்தோஷம் பொங்குதே அப்படின்னு எல்லாம் பாடும்போது என்னுடைய பழைய அதான் எங்கள் ஸ்கூல் டேஸில் நான் வந்து எப்படி இருந்தேன் அப்படின்னு உள்ளது எனக்கு திரும்பவும் எனக்கு அந்த வந்து ஒரு நினைவுக்கு அது வந்து இந்த நிகழ்வுகள் கொண்டு வந்தது. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பிள்ளைங்க பைபிள் வர்ஸ் சொல்லும்போது இந்த பாப்பா ஒன்று கடைசியில் வந்து ஜெபம் பண்ணா அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இப்படி தான் இப்போ இந்த பாட்டு பாடும்போதெல்லாம் அவங்க டீச்சர் வந்து எப்படி அவங்கள வந்து வழி நடத்துகிறாங்க அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னுடைய நான் சின்ன பிள்ளையில அப்படி என்னை வந்து எங்கள் பேரண்ட்ஸுக்கெல்லாம் எங்களை வந்து விட்டுட்டு அவங்களுடைய வேலை விஷயமா போயிடுவாங்க. நாங்கள் எங்கள் டீச்சர்ஸ் கிட்ட இப்படி தான் அவங்க சொல்கிறத கேட்டு நான் வந்து கடைப்பிடித்து கொண்டேன். அதனால தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இன்றைக்கி ஒரு 10th படிக்கவும், ஒரு ஹையர் செகண்டரி வந்து நல்ல மார்க்ஸ் எடுக்க, மறுபடியுமா ஒரு மெடிக்கல் காலேஜில் போய் படித்து ஒரு டாக்டராக நாங்கள் வந்து என்னுடைய சர்வீஸை பண்ணுறதுக்கும் என்னுடைய மேரேஜ்க்கார எல்லாத்தையுமே ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வளவு யாருமே சீக்கிரமாக அதை வந்து அச்சீவ் பண்ண முடியாது. ஆனால் ஆண்டவருடைய ஹெல்ப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம படிக்கும்போதும் சரி, நம்ம கேட்கும்போது கர்த்தர் நமக்கு உபகாரம் பண்ணுவார். அதுதான் அந்த அந்த இந்த நிமிஷம் இந்த நேரம் வந்து இந்த இடத்துல சாட்சி சொல்கிறேன்னா கூட ஆண்டவருக்கு அது சித்தமாக இருந்தால் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணார். அதுக்காக கோடானு கோடி சோத்திரத்தை சொல்கிறேன். நான் வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்த நாங்கள் திரும்பவுமா எங்களுடைய ஊழியந்தான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு எங்களுடைய லைஃப்பில் அந்த டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னாலே எனக்கு வந்து 2 கல்யாணம் ஆகிட்டு 3 பிள்ளைங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பையன், அப்புறம் வந்து அவனுக்கு அப்புறமா 5 வருஷம் கழிஞ்சிட்டு மறுபடியுமா ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இறந்து போயிடுச்சு. அதுக்கு பிறகு ரொம்ப ஃபேமிலியிலலாம் ரொம்ப எங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு நெருக்கடி அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் நான் சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் என்னை யார் தப்பாக, ஏன்னா அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் பிறந்து இறந்து போனால் நம்மளெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பெண்கள் தான் என்ன பண்ணுவாங்க, பொம்பளை பிள்ளைங்களை வந்து அப்படியே வந்து தப்பாக மனசுக்கு எவ்வளோ ஊண்டிங்காக அவங்கள பேச முடியுமோ அந்த மாதிரி பேசுவாங்க. அது என்னுடைய லைஃப்பில் நான் வந்து ப்ராக்டிக்கலாக உணர்ந்தேன், இப்படியெல்லாம் வந்து நம்மளை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு. குழந்தை செத்து போச்சுன்னா ஒரு அனுதாபப்படுறது, நமக்காக கஷ்டப்படுறது யாருமே இல்லாமல் இருந்தாங்க. நம்ம பேரண்ட்ஸ் வந்து நமக்காக வருத்தப்படுவாங்க. ஆனால் பப்ளிக்கில் ஒரு பொம்பளை பிள்ளையா நம்ம எப்படி அந்த சூழ்நிலைகளை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு உள்ளது எனக்கு வந்து தெரியலை. அப்பவும் நான் பைபிளில் ப்ரேயர் பண்ணேன். அப்போ தான் ஆண்டவர் இன்னொன்று நல்லா இடைப்பட்டார். ஏன்னா யார் உன்னை கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன். அந்த வேர்டு அவர் பேசினார், அழகாக பேசுவாங்க. ஏன்னா நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்கணும், ப்ரேயர் பண்ணி ஆண்டவருடைய லைஃப்பில் என்ன இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இந்த பிள்ளைங்கள்லாம் இங்கே வந்து பாடுறாங்க, பேசுகிறாங்க, ஆனால் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ராஜாக்களுக்கு முன்னாடி நான் பெருசாக நான் வைப்பேன். இன்றைக்கி அந்த வேர்டு வந்து அந்த பிள்ளைங்க சொல்லும்போது இந்த வேர்ட்ஸை பிள்ளைங்க என்ன பண்ணணும்னு சொன்னால் அவங்க லைஃப்பில் அதை என்ன பண்ணணும், அவங்க அது வார்த்தையை உட்கிரகித்து அது பிரகாரம் நம்ம நடக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு வாஞ்சையோட பிள்ளைங்க சொல்லணும், அதை அபியாசப்படுத்தி கொள்ளணும். நானும் ஆசைப்படுறேன். நானும் அதே மாதிரி தான் அந்த வேர்டை நான் ஆண்டவர் பேச மாட்டாரா? ஏன்னா ஒவ்வொருடைய மேனுடைய லைஃப்லையும் என்னன்னா ஆண்டவர் என்ன நமக்காக பேசுகிறாரு, நம்முடைய திட்டம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு நம்ம ஜெபிச்சு நம்ம வந்து போயிட்டே இருந்தோம்னா அந்த லைஃப்பில். ஆனால் அப்படி ஒன்று நம்ம ஃபஸ்ட்லேயே நம்ம எதையுமே ஜெயித்திர முடியாது.
ஏன்னா நம்மளுடைய லைஃப்பில் நிறைய நெருக்கங்கள் இருக்கும். நெருக்கங்கள் மத்தியில தான் நம்ம கர்த்தர் நம்மளை எவ்வளவு அழகாக நடத்துகிறாரு அப்படின்னு நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம உணர முடியும். அப்படி தான் என் லைஃப்லையும் நான் எப்படி இந்த நெருக்கத்துலையும் நான் சமாளிச்சுட்டு வெளியே வந்தேன். நான் நிறைய நெருக்கடிகள், ஆனால் நான் சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் என்னை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் மறுபடியுமா எனக்கு ஒரு தேர்டாக எனக்கு ஒரு சன் தான், எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுத்தாங்க. நான் நினச்சேன், ஆண்டவரே, ஆனால் இறந்து போனது பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தைன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தான் நினச்சேன், ஆண்டவரே நீங்கள் ரெண்டாவது மறுபடியும் எனக்கு நான் ப்ரேயர் பண்ணி எனக்கு, ஏன்னா எல்லா இடத்தையும் எங்களை வந்து எங்கள் வீட்டிலலாம் கோயில்களுக்கு கூட்டி போவாங்க. ஏன்னா இந்த குழந்தை செத்தது வந்து என்னென்னா தெய்வ குற்றத்தினால தான். இந்த மடப்புறத்தில் இருக்க காளியம்மன் அந்த கோயில் தான் எங்களுடைய குடும்ப கோயிலாக இருந்துச்சு. அந்த கோயிலில் போய் எல்லாருக்கும் இங்கே இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். என்னென்னா ஒரு எவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்களோ அவ்வளோ ஆள் அடி உயரத்தில் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போட்டு அந்த கோயிலெல்லாம் அங்கே பிரதிஷ்டை பண்ணி என்னன்னா வந்து அந்த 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 வழிபாடை செலுத்தணும். அப்படியெல்லாம் போய் செலுத்துறது. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா நாங்கள் வேலை பார்த்துட்டு வர அந்த காணிக்கைகளெல்லாம் சாக்கில் எடுத்துகிட்டு போய் பிடிப்பணமாக எடுத்து நாங்கள் அந்த கோயில்களுக்கு வைப்போம். அப்படியெல்லாம் வந்து நாங்கள் செஞ்சோம். ஆனால் நான் நினச்சேன், ஆண்டவரே எனக்கு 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 இந்த மாதிரிப்பட்ட அவமானத்தை மாற்றுறதுக்கு எனக்கு ஏசப்பா மட்டும்தான் எனக்கு முடியும், அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா ஆண்டவர் விக்கிரகத்தை வெறுக்கிறவர். ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரிப்பட்ட ஒரு கண்டிப்பாக அவருக்கு கூட நான் வந்து போகத்தான் வேணும். அவர் என்ன சொன்னாலும் நான் கீழ்ப்படியணும். ஏன்னா நம்ம ஹஸ்பண்டை நம்ம என்ன பண்ணணும், அவங்கள நம்ம அன்பினால தான் நம்ம அவங்கள ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். ஏன்னா எந்த அதிகாரமும் நம்ம செலுத்துறதுக்கு நம்மள்ட்ட கடவுள் நமக்கு அந்த இதை தரல, அதிகாரத்தை தரல. ஏன்னா ஆண்டவருக்கு அடுத்தபடியாக நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு வந்து தலையாக இருக்கிறாங்க. சரி ஆண்டவரே, இவங்களை எப்படி நம்ம வந்து நம்ம அவங்க சொல்கிறபடி கேட்டு கீழ்ப்படிஞ்சு அந்த அன்பு தான் அவரை நம்மளுக்கு வழிக்கு கொண்டு வரும் அப்படின்னு உள்ள எனக்கு வைராக்கியம். ஏசப்பா வந்து சொல்லியிருக்கிற கனிகள்லையே அன்பு தான் முதல் சொல்லியிருக்கிறேன். நினச்சேன், ஆண்டவரே அன்பு நான் எப்படி நடக்கணும் எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பா. அதே மாதிரி தான் அந்த அன்பினால தான் அவரை வந்து கொண்டு வர முடிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ போராட்டம். அப்படி இருந்த எனக்கு நான் சொன்னேன், எனக்கு நீங்கள் நல்ல ஒரு பேபி நீங்கள் எனக்கு தரணும்ப்பா, ஆண்டவரை ஆசீர்வதிக்கணும். அதே மாதிரி மூணாவது எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுத்தாங்க. நான் கவலைப்படலை, ஏன்னா அவருக்கு தெரியும் எனக்கு என்ன குழந்தைய தரணும்னு. அப்புறம் தான் அவன் வந்து என்னென்னா பிறந்த பிறகும் 5 வருஷம் அவன் பேசாமல் இருந்தான். குழந்தை பிறக்கிறதுக்கு போராட்டம், குழந்தை பிறந்த பிறகும் பிரச்சனை தான். ஏன்னா அவன் பேசாத உடனே எல்லாரும் சொன்னாங்க, ஒரு ஊமை பிள்ளையை பெற்று வச்சிருக்கிறாங்க இவங்க, ஒரு டாக்டராக இருந்த பிறகு கூட இவங்களுக்கு என்ன பண்ண முடியல, பேச வைக்க முடியலை, நம்ம எப்படி பேச வைக்க முடியும் ஆண்டவரே? ஆனால் நினச்சேன், ஆண்டவரே நீங்கள் இந்த குழந்தைய எனக்கு நீங்கள் தந்தீங்களா இருந்தால் உங்களால் மட்டும்தான் எனக்கு பேச வைக்க முடியும்ப்பா. நான் எந்த மருந்தை மாத்திரையே எடுக்க மாட்டேன், ட்ரீட்மெண்ட்டுக்கு போக மாட்டேன், கர்த்தர் என்னுடைய லைஃப்பில் ஒரு மிராக்கிளை செய்வீங்க அப்படின்னு நான் வந்து விசுவாசிக்கிறேன் அப்படின்ட்டு அநேக நாள் நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். அப்புறமும் என் ஹஸ்பண்ட் வர முடியல.
வர முடியாது. அவங்கள வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டிக்கு உள்ளாடி அவங்கள கொண்டு வர முடியாத பயங்கர நெருக்கடிகள். ஆனால் நினச்ச ஆண்டவரே நீங்கள் ஒரே ஒரு காரியம், ஏன்னா ஒரு ஆண்டவர் எனக்கு வீட்டுக்கு வந்தால் அந்த ரட்சிப்பு வரணும்னா கர்த்தர் என்னுடைய வீட்டில் ஒரு முகாந்திரம் வேணும்ப்பா அவரை வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு. அப்படிதான் என் பையனை ஆண்டவர் அப்படிதான் பேச முடியாத ஒரு சூழ்நிலையை கர்த்தர் அந்த நெருக்கடிகள் அதை வச்சுருந்தாங்க. நான் அப்புறம் தான் நினச்சேன், ஆண்டவரே நீங்கள் செய்கிறது எல்லாமே நன்மைக்கு தான். நானும் கூட ஆண்டவரே என்ன ஒரு கஷ்டப்பண்ணாலும் எனக்கு எது நான் நினச்சி கிடைக்காம இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னா இன்னைக்கு நிமிஷம் வரைக்கும் சொல்லுவேன், ஆண்டவரே thanks ஏசப்பா, அப்பா நன்றி ஆண்டவரே, நீங்கள் என்ன செய்தாலும் என் லைஃப்பில் நல்லதுக்கு தான் பண்ணுவீங்க. கர்த்தர் செய்வது எல்லாமே நன்மைக்கு ஏதுவான காரியமாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய கிரேஸ் எல்லாமே நம்ம ஒரு பக்கெட்டில் தண்ணி இருந்துச்சுன்னா கலங்கல் தண்ணி மாதிரி அந்த கிரேஸ் எப்பவுமே கலக்கி விட்டால் கீழே போகும். அந்த செடிமெண்டேஷன் அப்படின்னா பக்கெட்டுக்கு அடியில் தான் இருக்கும். மேலே இருக்கிற தண்ணி நம்ம அந்த தண்ணியை நம்ம எடுத்து நம்ம வந்து கிரேஸாக நம்ம நினைக்கணும். பட் அது நம்ம இன்னும் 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 ப்ரேயர் பண்ணும்போது தான் அந்த கீழே இருக்க கிரேஸை நம்ம போய் பிடிக்க முடியும். ஏன்னா நம்ம அப்போ தான் நம்ம வந்து ஏசப்பாவை பற்றிக்கணும். அப்படி தான் என் லைஃப்பில் என்ன செய்தாலும் நீங்கள் நல்லது தான் செய்வீங்கப்பா. டாக்டர்ஸ்டெல்லாம் போனாங்க, ஆனால் அவனால் பேச வைக்கவே முடியலை. அப்புறமா அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வடமாலை செலுத்த சொன்னாங்க. 1001 வடமாலை செய்யுங்க, பிள்ளைக்கு வந்து பேசிடுவான். ஆனாலும் அவன் பேசலை. நினச்ச ஆண்டவரே உங்களால் தான் பேச வைக்க முடியும். நெய் சபரிமலைக்கு நெய் அடைச்சி கொண்டு போனாங்க, ஆனாலும் அவன் பேசலை. அப்பவும் சொன்ன, ஆண்டவரே நீங்கள் தான் பேச வைப்பீங்க, எனக்கு எப்பவுமே தெரியும் அவர் தான் எனக்கு என் பிள்ளைக்கு எல்லாமே. அப்புறமா சொன்னாங்க, திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் உன் பிள்ளையை வித்துரு, விற்று ஏலத்தில் புடி அப்படின்னு சொன்னாங்க. என் பையனை கொண்டு போய் திருச்செந்தூரில் கொண்டு போய் என்ன பண்ணோம், விற்றுட்டோம். விற்றுட்டு ஏலமாக நாங்கள் பிடிச்சோம். ஆனால் கூட நான் சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் தான் பேச வைப்பீங்க, என் வீட்டுக்காருக்கு முன்னாடி உங்கள் நாம மட்டும் ஆண்டவரே மகிமை பண்ணுவேன். அதே மாதிரி எவ்வளவோ காரியங்கள், நிறைய காணிக்கைகள், அது இன்னும் நான் ஒரு நாள் ஷேர் பண்ணுவேன். ஆனால் எனக்கு என்னென்னா என் ஆண்டவர் தான் என் பிள்ளையை பேச வைப்பார். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஊருக்காரங்களாம் சொன்னாங்க இவங்கெல்லாம் ஏன் உயிரோடு இருக்கிறாங்கன்னு. அந்த ஒரு வேர்டு இவங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிருச்சு. நான் சொன்னேன், ஆண்டவரே என்னை என்ன கொன்று போட்டுட்டாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனால் நான் உங்கள் நாமத்தை நான் தூஷிக்கவே மாட்டேன்ப்பா அப்படின்னு. அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் அவனை வந்து பேச வைக்கணும் அப்படின்னு. எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குல்ல. அதான் நான் வந்து நன்றி சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் அன்று கிருபையினால் இவங்க செத்து போகும்போது தூத்துக்குடி ஊரில் இருக்கக்கூடிய எங்களுடைய பாஸ்டர் பேர் வந்து டேவிட் பிரபாகர் ஐயா. அவர் தான் வந்து என்ன பண்ணார்னா, அவர் ஏற்கனவே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து சாக போகிறதாக இவருடைய விஷன் அவர் கண்ணில் தெரிஞ்சு இவர் போய் அவரை காப்பாற்றினாரு. ஏன்னா பூநூல் பூட்ட ஒரு ஆள் சாக போகிறாரு. அப்போ ஆண்டு சொன்னாரா, நீ போய் அவனை காப்பாற்று, உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்வேன். ஏன்னா நம்ம மனசுக்குள்ளாடி ஆண்டு வந்தால் பெரிய காரியங்களும் பெரிய அற்புதங்களையும் செய்ய அவரே வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் எங்கள் லைஃப்பில் ஒரு சின்ன மனுஷனுக்குள்ள ஆண்டவர் வந்தால் பெரிய அற்புதங்கள் நடக்கும்னு சொன்ன மாதிரி அதெல்லாம் எங்கள் லைஃப்பில் நான் ரொம்ப சந்தோஷமாக நான் ப்ராக்டிக்கலாக நான் ஃபீல் பண்ணி டெய்லி டெய்லி நினச்சேன். அதுக்கு நிறைய கஷ்டங்கள் வரும், நான் அழுதாலும் சோர்வடைய மாட்டேன். ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே ஹெல்ப் பண்ணுங்கப்பா, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் இல்லைன்னா என் லைஃப்பில் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா நீங்கள் ஹெல்ப் பண்ணிடுங்க. என்ன யார்கிட்டையுமே நம்ம பாருங்க, நம்ம எந்த ஒரு நம்ம ஒரு டாக்டர் அது மாதிரி படிச்சிருக்கோம், அதெல்லாம் நம்ம கீழே வச்சிடணுங்க. நம்ம பதவி, நம்ம பெருமைகள் அதெல்லாம் நம்மளை வந்து வழி நடத்தவே செய்யாது. நம்ம முன்னாடி நம்ம கர்த்தர் இருந்தால் நம்மளை அழகாக கூட்டிகிட்டு போவார். அதுதாங்க நம்ம லைஃப். எனக்கு அதுதான், ஆண்டவரே என் முன்னாடி நீங்கள் வாங்கப்பா. என் வீட்டுக்காரர் என்னை சண்டை போட்டால் கூட, கோவப்பட்டுட்டா கூட நான் நினைப்பேன், ஆண்டவரே என் பக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் எனக்காக பேசுங்கப்பா. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அந்த வேர்ட்ஸை மட்டும் டெய்லி நான் எனக்கெல்லாம் ஒரு ஆசை, எல்லா ஒரு அதிகாரத்தையும் நான் ஒரு 100 தடவை இன்னைக்கு சொல்லிடணும். நான் சும்மா இருக்கும்போது அந்த வசனம் சொல்லுவேன். என்னுடைய அது அந்த ப்ராக்டிக்கல் அந்த லைஃப் எனக்கு ஏசப்பாவை பற்றி எப்பவுமே நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும். என் பிள்ளைகளை நீங்கள் காத்துக்கொள்றீங்கப்பா, நன்றிப்பா. போனாலும் வெளியே போனாலும் வந்தாலும் நடந்தாலும் எதுக்குமே நம்ம சோத்திரம் சொல்லி ஆண்டவரை thanks giving life is very important in the life அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அது ஹாப்பியாக இருக்கும். அது என் பையனுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். என் பிள்ளைகள்ட்டையும் சொல்லுவேன், நீ ஸ்கூலுக்கு போகும்போதும் ஆண்டவரே இப்படி ப்ரே பண்ணிட்டு போ. எட்ட நாள்லையும் ஒரு பெரிய ஆபத்துலேருந்து என் பையனை என் தேவன் எனக்கு காப்பாற்றி கொடுத்தாரு. அவன் காலேஜ் இன்னைக்கு வந்து அவன் ஒன்றுமே பேசாத பையன், ஆண்டவர் கிருபையினால் என் வீட்டுக்காரர் சாக போகிற டைமில் என் வீட்டுக்காரரை பாஸ்டர் காப்பாற்றி என்ன பண்ணாங்கன்னா சத்தியத்தை எடுத்து சொல்லி நாங்கள் மறுபடியும் எங்களையும் ப்ரேயர் பண்ணுவார். என்கிட்ட கேட்டு ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி அந்த அவர் சொன்னார், மகளே நீ கவலைப்படாத, நான் ப்ரேயர் பண்ணுறேன், உன் பையன் பேசுவான் அப்படின்னு. அப்படி பேச அவர் அங்கேருந்து ஜெபம் பண்ணார். அவன் தலையில் நீ தலையில் கை வைமா அப்படின்னு சொன்னார். கை வச்சப்பான் அந்த கிருபையினால் அவன் பேச ஆரம்பிச்சான். நான் சொன்னேன், ஆண்டவரே நான் என்ன சொல்லி கொடுக்கணும் இவனுக்கு, என்ன சொல்லிக் கொடுக்கணும் ஏசப்பா? சங்கீதம் 1 அவனுக்கு காணாமல் சொல்லிக் கொடுக்க கர்த்தர் எனக்கு கிருபை செஞ்சாங்க. அவன் வாய் திறந்து வாய் திறந்து அம்மாவும் பேசலை அப்பாவும் பேசலை, எந்த ஒரு குழந்தையுமே பேசும், அத்தை பேசும் அம்மா பேசும், எதுவும் பேசலை. 5 இயர்ஸில் அவன் பேசின முதல் வேர்டே என் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், அந்த வேர்ட்னால என் பையன் பேச ஆரம்பித்தான். அப்போ நினச்சேன், ஆண்டவரே அப்புறமா என் வீட்டுக்காரர் வந்தார், இதெல்லாம் சொல்லி நல்லபடியாக ஆண்டவர் எங்களை என்ன பண்ணாங்கன்னா மறுபடியுமா நாங்கள் நன்றி சொல்லி ஜெபம் பண்ணி என் வீட்டுக்காரர் சென்னைக்கு வந்து மறுபடியும் எங்களை கூட்டிகிட்டு போய் பாஸ்டர்கிட்ட கொண்டு போய் அந்த எல்லாத்துக்காகவும் அவர் ப்ரேயர் பண்ணி எங்களுக்கு நல்ல ஒரு ஞானஸ்தானத்தை கொடுத்து சொன்னார், நீங்கள் உலகெங்கிலும் போய் நீங்கள் பிரசங்கம் பண்ணோம், கர்த்தர் உங்களை ஒரு ஊழியக்காரனாக உங்கள் ஃபேமிலியை தேர்ந்தெடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியாது எனக்கு, ஆனாலும் கர்த்தாவே நீங்கள் என்ன நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களோ நாங்கள் செய்கிறோம்ப்பா. என் பிள்ளைய எனக்கு வந்து குழந்தை தராமல் இருந்தால் எல்லாரும் என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க, இப்போ குழந்தை இல்லாதவா, அந்த அவமான பேர்லேருந்து கர்த்தர் 2 குழந்தைய கொடுத்தாரு, அதுக்காக நன்றி சொன்னேன். என் பெத்த பிள்ளைங்க 2 பேரையும் நான் ஊழியத்துக்கு கொடுக்குறேன்ப்பா, அதுக்காக நன்றி அப்பா. அவருக்காக நம்ம செய்யணும். நாங்களும் எங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவரே உங்களுக்காக நாங்கள் ஊழியம் செய்வோம்ப்பா, உங்களுக்காக ஊழியம் செய்வோம்ப்பா. அதிகாலையில் எழும்பி ஃபஸ்ட்டு டைம் ஆண்டவருக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். 5 மணிக்குன்னா நான் எழும்பி ஆண்டவருக்கு முன்னாடி உட்காரணும். ஆண்டவரே அப்படி எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு நான் செய்யணும், உங்கள் முன்னே நான் இருக்கணும், உங்கள் வழி எனக்கு காட்டுங்கப்பா. ஏன்னா எனக்கு கண்ணு தெரியாது, நான் எப்படி நடக்கணும். ஆண்டவரே உலகமெல்லாம் என்னை பார்த்து காரி துப்ப வேண்டாம்ப்பா, நீங்கள் உங்கள் எச்சியை என் மேலே துப்புங்க ஏசப்பா.
அப்படிதான் நான் கேட்டேன். ஹாப்பியாக கேட்டேன் எங்கள் அப்பாட்ட, உலகம் என்னை பார்த்து கார் துப்பக்கூடாது ஆண்டவரே, உங்கள் எச்சி என் முகத்தில் துப்புங்க, அப்போதான் நான் நல்லாவேன். ஏன்னா கண்ணு தெரியாதவருக்கு எச்சியை தொட்டு வச்சு அந்த கண்ணு தெரிய வச்ச கர்த்தருக்கு தான் அந்த வல்லமை இருக்கிறது. நீங்கள் உங்கள் எச்சியை என் மேலே துப்புங்க, எனக்கு எல்லாமே மாறிடும், என் கஷ்டம் மாறிடும், என் துன்பம் மாறிடும். அப்படி என்னுடைய லைஃப்பை ஆண்டவருக்காக நான் டெடிகேட் பண்ணிட்டேன். அவங்க துப்புவாங்க, அவர் துப்பலை இது வரைக்கும். நான் சரிங்க துப்புங்கப்பா, நான் வாழுவேன்ப்பா, நான் ஆசீர்வாதமாக இருப்பேன்ப்பா, என் பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருப்பேன்ப்பா, எல்லா இடத்தையும் போய் நான் ஊழியம் சொல்கிறேன், என் பேசாத பிள்ளைய பாருங்க, இவன் பேசுகிறான், நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு. ஸ்கூலுக்கு அந்த மாதிரி அவன்கிட்ட 5th standard 5 இயர்ஸ்க்கு பிறகு பேச ஆரம்பிச்சு எல்லா டீச்சர்ஸும் இவனுக்கு யாருமே பாடம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, ஒதுக்கி வச்சாங்க, இவன் பேசாதவன் அப்படின்னு. யூரின் போகணுன்னு என் பையனுக்கு பேச தெரியாது, ஆனால் கூட டீச்சர்ஸ் பிள்ளைய யூரினுக்கு விடாமல் வயிறு கொப்புள் சைடெல்லாம் ப்ளூ கலர் ஆயிடுச்சு, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஆகி ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் வச்சு அப்படின்னு நினச்ச ஆண்டவரே நீங்கள் உபகாரம் பண்ணுங்க அப்படின்னு. எல்லா 10th வரைக்கும் அவனை படிக்கிறதுக்கு நாங்கள் வைக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டோம். பாடம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, ஒதுக்கி ஒதுக்கி வச்சாங்க. நினச்ச ஆண்டவரே ஹெல்ப் பண்ணுங்கப்பா. அப்புறம் சொன்னாங்க, முன்னால் தான் முடியும். கர்த்தர் என்கிட்ட பேசினார், நீ வந்து அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடு. அவனுக்காக நான் மறுபடியும் படிக்க ஆரம்பித்தேன். அவனுடைய எல்லா பாடத்திட்டத்தையும் நானும் படித்து அவனுக்காக 10th 8th 9th 10th எல்லாத்துக்காகவும் நானே படித்து அவங்க கூட அவனுக்காக எக்ஸாம்ஸ் எழுத ஹெல்ப் பண்ணி அவன் 10th படிக்க அப்படியே டபுள் ப்ரமோஷனில் வந்த மாதிரி டைரெக்டாக 8லேருந்து அவனுக்கு 10th படிக்க கதை கிருபை செஞ்சாங்க. அதே மாதிரி 10th அப்புறமா 11th அப்புறமா 12th எல்லாத்தையும் அவ்வளோ நேர்த்தியாக நினைப்பேன். அது மாதிரி அவனுக்கு காலேஜில் போய் சீட்டு கேட்கணும், என்ன பண்ணுறது தெரியல. அந்த ஒரு காலேஜுக்கு போய் உட்காரும்போது அந்த பிரின்சிபல் சார் வந்து சரம்பூர் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க, ஆஸ் அ டாக்டர் நாங்கள் வந்திருக்கோம், என் பையன் 12th எழுதியிருக்கிறான். அவர் பிஃபோர் the result அவர் என்ன பண்ணுறாரு, I am giving the admission for யூன்னு சொல்லி you are அட்மிட்டட்னு ஒரு கார்டு எழுதி என்கிட்ட கொடுத்தாங்க. அங்கே போய் எந்திரிக்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. கர்த்தர் நடத்துகிற வழி அது. கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருந்தால் நம்ம எதை பற்றியுமே நம்ம பார்க்க வேண்டாம். நான் நினச்சேன், ஆண்டவரே இது எல்லாமே நீங்கள் தான். நான் அப்போ சொல்லுவேன், நீ காலேஜுக்கு போனால் அங்கே ஒரு சேப்பல் இருக்குது, நீ காலேஜுக்கு நேராக போகாத, நீ காலேஜுக்கு முன்னாடி போய் சேப்பலில் போய் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என்னை காலேஜுக்கு நான் வந்திருக்கேன் நன்றி, பிரயாணங்களில் என்னை வர வச்சிங்க நன்றி, நீங்கள் எங்களுடைய ஹெட் மாஸ்டர் எங்கள் பிரின்சிபல் சாருக்காக நான் ப்ரேயர் பண்ணுங்க, உன்னுடைய ஹெச்ஓடி மேம்ஸ்க்காக ப்ரேயர் பண்ணு, சாருக்காக ப்ரேயர் பண்ணு, உன் பிள்ளைங்களுக்காக ப்ரேயர் பண்ணு, கர்த்தர் உனக்கு அனுகூலம் பண்ணு. எங்கே இருந்தாலும் தேவ தயவு வேணுமா இருந்தால் நீ ப்ரேயர் பண்ணு.
எல்லாருடைய கண்கள்லையும் உனக்கு தயவு கிடைக்கும், தயவு கிடைக்கணும். அதிகாரிகள் மத்தியில் ஆண்டவர் நம்மளுக்கு தயவு ஒன்றுமே தெரியாத பேதைகள் நம்ம. அதிகாரத்தை நமக்கு பிரயோஜனமே வேண்டாம், அல்ல நம்ம காலு கீழே வச்சிடணும் எல்லாத்தையுமே. You have to pray for everybody அப்படின்னு ப்ரேயர் பண்ணான். இதே நாள்லையும் அவன் கர்த்தர் நல்லபடியாக அவன் ஃபஸ்ட் இயர் முடிக்க கிருபை செஞ்சாங்க. செகண்ட் இயரில் இப்போ ரீசெண்டாக எல்லாருக்குமே தெரியும், ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜில் டூருக்கு போனாங்க பிள்ளைங்க. ஸ்பாட்லேயே 2 பேர் இறந்து போனாங்க. ஆனால் இவனுக்கு டூருக்கு போகணும் இந்த வருஷம் இவனும் என்கிட்ட கேட்டான். நான் சொன்னேன் போயிட்டு வாப்பா அப்படின்னு. அவங்க டேடி சொன்னாங்க, அவன் எங்கேயுமே போகலை, நம்ம அனுப்புவோமா அப்படின்னு. நான் அப்போ ப்ரேயர் பண்ண, ஆண்டவரே அவன் டூரு 2 மாதத்துக்கு பிறகு தான் நான். ஆனால் டூர் போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஃபேக்கல்ட்டிஸ்க்காக அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு பஸ்ஸை வந்து எங்களுக்கு அனுப்பி கொடுத்தாங்க. இந்த பஸ்ஸில் தான் போகிறாங்க. நான் அந்த பஸ்ஸுக்காக கூட நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே உமக்கு சித்தமாக இருந்தால் அதை நீங்கள் எங்களுக்கு வழி நடத்துங்கன்னு. அதான் அந்த டைமில் இவனுக்கு ஃபஸ்ட் இன்டர்னல் வரப்போய் இவனுக்கு போக முடியல, போஸ்ட்போன் பண்ணாங்க. அந்த நாளில் டூருக்கு போன அந்த பஸ்ஸு மேலே மூணாறில் போயிட்டு திரும்பி வரும்போது 3 தடவை குட்டிக்கரணம் கடிச்சு கீழே விழுந்து ஸ்பாட்லேயே 2 பிள்ளைங்க இறந்து போயிட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு சேட் டிமைஸ். நாங்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுதுருக்கோம் அந்த பிள்ளைங்களுக்காக. ஆனாலும் நான் சொன்னேன், அண்ணா கர்த்தாவே எங்களுக்கு இந்த கஷ்டம் வர வேண்டியது, ஆனால் கர்த்தர் எங்களை பாதுகாத்தீங்கப்பா. ஜெபம் ஜெபம் பண்ணி எதுவாக இருந்தாலும் நம்ம ஜெபம் பண்ணும்போது எல்லா ஆபத்துலேருந்தும் நம்மளை பாதுகாக்க அவர் ஒருவரே போதுமானவராக இருக்கிறார். அதான் சொல்லுவேன் என் பிள்ளைங்கள்ட்ட, எப்போ நீ போனாலும் நீ எக்ஸாம் போறியா போ, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அது உன்னுடைய தாரக மந்திரமாக தான் இருக்கணும். நீ அப்பா கூட டூ வீலரில் போறியா, அதே சொல்லிகிட்டே போ. நான் சொன்னேன், அது சொல்லி சொல்லி தான் அவன் டபுள் ப்ரமோஷனில் பாஸ் பண்ணி போனான். ஹல்லேலூயா. எங்கள் பிள்ளைங்க எல்லாரும் நீங்கள் ஒரு வைராகியம், கர்த்தருக்குள்ள வைராகியமாக வேர்ட்ஸை சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். இப்போ அவனை ஒரு பாட்டு பாடுறதுக்காக வருவான், அவன் ஒரு பாட்டு பாடுவான். பிள்ளைங்க நீங்கள் எல்லாரும் அவன் கூட கைத்தட்டி பாட்டு பாடுங்க.
ஹல்லேலூயா. அந்த பாட்டு பாட போவேன், எல்லாரும் கை தட்டி பாடுவோமா? ம்.